ஊசி போட்டுக்கலாம்ல? ரொம்ப வலியா இருந்தா
சொன்னா கேட்க மாட்டேன். அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா, அதான் நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
அவ்வளவுதாங்க அது, அவ்வளவுதான். அது கம்மியெல்லாம் வராது. அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான்.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியெல்லாம் வராதுங்க.
வேறு நான் வேறு கடை
அண்ணா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க பண்ண?
கம்மி ரேட்ல இருந்தால் கூட சொல்லுங்க. அதில் கம்மி ரேட் சொல்லுங்க.
எங்க இரநூத்தி ஐம்பதா இருக்கு.
இந்த என்கிட்ட இருக்குண்ணே காசு.
என்ன என்ன விளையாடுறீங்களா?
அண்ணே இல்லைண்ணே காசு இருக்குண்ணே.
ஆ ஆ இந்த விளையாட்டா?
இந்த இருக்கு இருக்குண்ணே.
கேமரா எல்லாம் இருக்குது. வா, ஃபோன் பண்ணிட்டா? இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும். நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன், இரநூறுவா கையில வச்சுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வேணான்றது.
ஆ ஜெண்டு பண்ண சார்.
ஜெண்டு பாம் தைலமா? பச்சை சோப்பா?
ஏதோ ஒன்று நல்லா ஏதாவது இருக்கும் சார்.
நாற்பத்தஞ்சு ரூபா.
இடுப்பு வலி நிற்குமா?
ரூபா கேட்கும். அதோட கொஞ்சம் பவரா கொடுக்கட்டா?
இல்லை என்ன போதும்.
ஊசி போட்டுக்கலாம்ல? ரொம்ப வலியா இருந்தா
சொன்னா கேட்க மாட்டேன்.
டாக்டர் பார்த்து ஊசி போட்டுக்கலாம்ல? ரொம்ப வலினா.
நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
என்ன ஒரே முட்டை படிச்சா
ஆ
அது கம்மி சொல்லி கொடுங்க.
கம்மியா சொல்றதா?
ஆ கம்மி.
நாற்பத்தஞ்சு தான்.
அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அது
நாற்பத்தஞ்சு ரூபா, அதான் நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
அவ்வளவுதாங்க அது, அவ்வளவுதான். அது கம்மியெல்லாம் வராது. அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான்.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியெல்லாம் வராதுங்க.
வேறு நான் வேறு கடை
அண்ணா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க பண்ண?
கம்மி ரேட்ல இருந்தால் கூட சொல்லுங்க. அதில் கம்மி ரேட் சொல்லுங்க.
எங்க இரநூத்தி ஐம்பதா இருக்கு.
இந்த என்கிட்ட இருக்குண்ணே காசு.
என்ன என்ன விளையாடுறீங்களா?
அண்ணே இல்லைண்ணே காசு இருக்குண்ணே.
ஆ ஆ இந்த விளையாட்டா?
இந்த இருக்கு இருக்குண்ணே.
கேமரா எல்லாம் இருக்குது. வா, ஃபோன் பண்ணிட்டா?
சரி இருக்குண்ணே. இது அண்ணே இருக்குண்ணே.
ஃபோன் பண்ணிட்டா? இந்த இந்த விளையாட்டா?
அண்ணே நான் ஒரு தப்பு.
சரி சரி சரி.
ஆ சரி என்ன
இந்த விளையாட்டுன்னா சொல்லுங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரி இல்லை நான் என்ன பண்ணுறேன்?
ஆ ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். கேமரால எல்லாம் இருக்குது.
யார்?
ஆ இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி சரி ஆ சரி யார் என்ன பண்ணா?
ஆ சரி, ஓகே. இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும். நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன், இரநூறுவா கையில வச்சுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வேணான்றது.
ஆ அண்ணே இல்லை கடையில் கரெக்டாக கரெக்டாக நான் கம்மி ரேட்டில் வாங்கிக்குவேன்.
பாபா எத்தனை சதம் எத்தனை பர்சன்ட் ஆகலையா? தமிழ் தமிழ் எடுக்கிறதும் வாங்கி கட்டுமே ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டுப்பா.
ஆ
தூசரம் என்ன கடையில் இருக்கா?
ஒண்ணும் இல்ல இல்ல, இங்க இங்க இருங்க, இவத்துல இருங்க, நான் வர சொல்றேன், போலீஸ் வர சொல்றேன், போலீஸ் வர சொல்றேன்.
அண்ணா தலைவர, அப்பா தலைவர, உன் காசு இல்லை எனக்கு வாங்கி தலைவர் கரெக்டாக இருக்கும்.
வாங்கி போயிருங்க.
நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐம்பது, நானூத்தி ஐம்பத்தஞ்சு, நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா நான் கொடுத்தேன்.
கரெக்டாக தான் இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா.
சரியா? இந்த விளையாட்டுல எங்களுக்கு தெரியும் பாஸ், இந்த
தம்பி
ஐயோ கடவுளே,
விளையாட்டுல எங்களுக்கு தெரியும். ஆனா இங்கெல்லாம் விளையாடக்கூடாது அந்த மாதிரிலாம்.
என்னன்னா
சரி, மூத்தான கேமரா.
இங்கெல்லாம் விளையாடாது. சுத்தி முத்தி கேமரா, நாலு கேமரா இருக்கு. ஓகேவா?